இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாம ஏன்டா இதை பண்ண போறோம்? சரி, அவங்கள விடுறா. உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் இப்படி பண்றாங்களேடா.
ஐயோ கடவுளே, இப்படி பண்ணிட்டாங்களே.
ஹே, என்னாச்சு என்னாச்சு?
யாரோ வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்கங்க. ஐயோ
எந்த பரதேசி போய் பண்ண வேலைடா அது?
உன் வாத்து தான் நல்லா இருக்குன்னு சொன்னல, எடுத்து ஊறுகாய் போட்டு வை, அடுத்த வருஷம் விற்கலாம்.
ஏண்டா மனச்சாட்சி இல்லாத நாயே, உன்ன மாதிரி டேய், உனக்கு வந்திருந்தா தானே தெரியும்.
ஐயோ விடுங்கங்க, வேண்டாங்க.
உன்னை சும்மா விட மாட்டேன், கொல்லுவேடா. டேய், உன்ன விடுறா, விடியா.
ஐயோ.
ஆமா, விஷயம்.